இன்றைக்கு நடமாடும் கால்நடை மூலம் இன்றைக்கு செய்கின்ற வகையிலே திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டால் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகளை நடத்தி எந்த தரமான புல்களை வளர்க்க வேண்டும், எந்த மருந்தை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக விளக்குகின்ற வகையில் தான் இங்கே ஒரு விரிவாக்க மையம் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதை நீங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கால்நடை வளர்ப்பதற்காக மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு உதவிகளை கிராமப்புறத்தில் இருக்கின்ற மக்களுக்கு செய்கின்ற பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே மாடுகள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அது கோழி பண்ணை அமைப்பதாக இருந்தாலும் சரி, அதுபோல ஆடுகள் வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் பல்வேறு வகையிலே பல்வேறு பேங்குகளுடைய உதவியை பெறுகின்ற வகையிலே பல்வேறு உதவிகளை செய்கின்ற வகையிலே நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பணிகளை செய்கின்றார் என்று சொன்னால், கிராமத்தினுடைய பொருளாதாரம் நன்றாக வளர வேண்டும். ஒரு தாயாக குடும்பத்தில் நடத்துகின்றவர்கள் அவர்களுடைய நேரத்தில் இந்த ஆடு மாடுகள் கோழிகள் இதை வளர்ப்பதன் மூலம் அவர்களுடைய பொருளாதாரம் வளர்கின்ற நிலைகளை பெறுகின்ற வகையிலே இருக்கின்றது என்ற வகையிலே இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால், இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பசுந்தீவனம் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தனியார் நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு நிலமாக இருந்தாலும் சரி, மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் அந்த பசு தீவனங்களை வளர்த்து அதை விற்பனை செய்கின்ற மூலம் இந்த மாடு வளர்ப்பவர்கள் ஆடு வளர்ப்பவர்கள் அதை பயன்படுத்துவதற்கான திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதுபோல தோட்டங்களிலே ஊடுபயிராக இருக்கின்ற நிலைகளிலே எந்த புல்லை அதை வளர்த்தால் எந்த மாடுகளுக்கு பயன்பெறும் என்ற வகையிலே பல்வேறு விளக்கங்களை தந்து அதை பயன்பெறுகின்ற வகையிலே செய்கின்ற திட்டத்தை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் பல்வேறு இடங்களிலே கால்நடைத்துறையினுடைய ஆஸ்பத்திரி இருக்கு. ஆனாலும் நம்முடைய மாவட்டத்தில் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய 240 நடமாடும் கால்நடை மருத்துவ முகாம்களை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த வகையில் நம்முடைய மாவட்டத்தில் 7 கால்நடை எந்தெந்த பகுதியிலே கால்நடைகளுக்கான கால்நடை மருத்துவம் இல்லையோ அந்த பகுதிகளுக்கு சென்று ஒரு நாளைக்கு 2 பஞ்சாயத்துக்களிலே உட்கார்ந்து அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்கின்ற பணிகளை இன்றைக்கு நடமாடும் கால்நடை மூலம் இன்றைக்கு செய்கின்ற வகையிலே திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல இன்றைக்கு திருச்செந்தூரில் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இதன் மூலம் கிராம பகுதியில் இருக்கின்ற இந்த மாடு வளர்ப்போர், ஆடு வளர்ப்போர், கோழி வளர்ப்போர் என்னென்ன வகையில் அவர்கள் பயன்பெற வேண்டும், என்ன ஆதாரத்தை கொடுக்க வேண்டும், என்ன மருந்தை கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், வருடத்திற்கு ஒரு கன்று ஈண்டுவதற்கான வழிவகைகளை காண வேண்டும் என்ற வகையிலே ஏதாவது அதை கன்று ஈண்டுவதற்கு நேரமாகின்றது என்று சொன்னால் அதற்கான என்ன காரணம் என்று ஆராய்ந்து இங்கு அதற்கான மருந்துகளை கொடுத்து உடனடியாக அதற்கான பயனை பெறுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த பயிற்சி மூலம் நீங்கள் பெறலாம் என்பதை இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால், இதுக்கு முன்னால் இந்த பயிற்சி நிறுவனம் நம்மகிட்ட இல்லை, நம்ம மாவட்டத்தில் இல்லை. இதை பற்றி தெரியணும்னு சொன்னால் ஒன்று திருநெல்வேலிக்கு போகணும், இல்லைன்னா இன்னொரு மாவட்டத்துக்கு போகணும். ஆனால் இன்றைக்கு நேரே திருச்செந்தூரில் இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு நீங்கள் பஸ்ஸில் வர்றதுக்கு எளிதான வழிகளை தந்திருக்கின்றார். உங்களுக்கு இந்த பஸ்ஸில் இறங்கி திருச்செந்தூர் வந்தீங்கன்னா நேராக வந்து இதில் வந்து என்னென்ன பயிற்சி பெற வேண்டுமோ அத்தனை பயிற்சிகளும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக இன்றைக்கு இதில் ஒரு பில்டிங்கை தந்து இதை நான் இதற்கு பயிற்சியாளராக இருக்கின்ற நல்ல மருத்துவர்களை கொடுத்து, நல்ல ஆசிரியர்களை கொடுத்து இந்த பகுதியிலே கால்நடைகளை வளர்ப்பதற்கான திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை தந்திருக்கின்றார்கள்.